வயதான ஒரு மனிதர் இறந்து போன ஒருத்தர் வந்து இந்த மாதிரி தவறாக பேசுறது தப்பு இல்லையான்ற கேள்வி கேட்கறாங்க.
அவர் பேசுனதை தான் சொன்னது ஐயா, அவர் பேசுனதை தான் சொல்றது.
ம்.
பெரியாரே இருந்தாலும் ஒரு எதிர்கருத்து சொல்றதை ரசிக்கிற கேரக்டர் குணாதிசயம் படைச்சவர் தான். நாங்க பேசுறதை கேட்டு கேட்கிற கேட்கக்கூடிய ஆளு கேட்டு மாறலாம்.
இவங்க தான் கேட்டுக்க மாட்டேங்கிறீங்க.
நான் அறிவு கருணாநிதி கிட்ட இருந்து வளர்ந்த உனக்கு இவ்வளவு அறிவுன்னா உங்ககிட்ட இருந்து வந்தவங்க எங்களுக்கு உங்களோட சூழ்ச்சியெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நானா கேட்கிறேன். இது நேற்று கூட ஒரு ஊடகத்துல சொன்னதுதான். என்னன்னா, periyar வந்து இந்திய தேசிய கொடியை என்னோட கோமண துணினார். இப்ப சொல்லுவியா? சுபவீ சொல்லுவாரா? திராவிட மாடல்னு சொல்ற ஸ்டாலின் பெரியாருக்கு த periyar தடி தான் தேவைன்றாரு.
அதே தான் நீங்களும் சொல்றீங்க, இந்த தேசியத்தை நீங்களும் ஒத்துக்கலையே.
எல்லாருக்கும் பச்சை கலர்ல தான் ரத்தம் ஓடணும், இல்லை ஆரஞ்சு கலர்ல தான் ரத்தம் ஓடணும்னு சொல்றதுதான் தவறு. அவன் அவன் அவனவனாக இருந்து எல்லோரும் கூட யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா போல இருந்தா அது இந்தியா. அந்த இந்தியாவை நாங்கள் வரவேற்கிறோம். அதனால நாங்கள் எதிர்க்கலாம் கிடையாது. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்னு வாங்க. இங்க வந்து தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க, ஜெயலலிதா ஒழிக, கருணாநிதி ஒழிக, இன துரோகி, இப்படி தமிழ்ல முழக்கமிட்ட போராட்டங்கள் வென்றிருக்கு.
கிறிஸ்டனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தீர்மானமே நிறைவேற்றுறாங்க தமிழ்நாடு இதுல.
எங்க எடப்பாடி என்ன சொல்றாரு? எடப்பாடி என்ன சொல்றாரு?
இல்ல இல்ல சட்டப்பேரவையில தீர்மானம் இல்ல இல்ல அது நிறைவேறினால் முதல் பதவியை விட்டு இறங்குவேங்கிறாரு ஸ்டாலின்.
அதுதாங்க சொல்லுவார் சொல்லுவார். நான் என்ன சொல்றேன்,
அப்ப யார் அந்த திராவிட சார் அப்படின்னு கேட்டுறீங்களா?
எல்லாமே இவங்க எல்லாருமே திமுக அதிமுக எல்லாரையும் வச்சுப்போம்.
ம். நீங்க என்ன ஈவேரா அப்படின்னு அது கூட சொன்னாலும் பரவாயில்ல, ராமசாமி நாயக்கர்னு சொல்றீங்க.
ம் ஒரு படம் வெளியிட்டாங்க சத்யராஜ் நடிச்சதை. ஏன் ஆந்திரால மட்டும் ஏன் நாயக்கர்னு வெளியிட்டாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல பொது தொகுதியில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடம் கொடுத்தது, பல சமுதாயங்களுக்கு இடம் கொடுத்தது, பெண்களுக்கு இடம் கொடுத்ததெல்லாம் யாரு? இவங்க இன்னும் திராவிட மாடல் periyar மாடல்னு சொல்லிக்கிட்டே எதுவும் பண்ணலையே. அதனால இவங்க செய்யற தீய சக்தி தீய செயல்களுக்கு எல்லாமே பெரியாரை வச்சு இவங்க ஒளிஞ்சிக்கணும் பார்த்துக்கிறாங்க. அதை வந்து நம்ம உடைக்கிறோம்னு பார்க்கணும்.
அதாவது இப்ப விஜய் வந்ததுனால ஒருவேளை நாம் தமிழருக்கு எதுவும் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நினைப்போம் நினைப்பு இருக்குமோ?
என்ன பாதிப்பு இருக்கு ஐயா? வேற கட்சிக்கு போனவங்களாம் கூட இருக்கிறான். விஜய் கட்சிக்கு எத்தனை பேர் போனா? விஜய் என்ன பேசுறாரு? ஆளை வச்சு பேசுறாரு, புஸ்ஸி ஆனந்த் பேசுறாரு, இல்ல வேற யாராவது பேசுறாங்க. விஜய் அவர் கொள்கையை அந்த மாநாட்டுல வந்து படிச்சுட்டு போனாரு. கொஞ்ச நேரம் பார்க்காம நடிக்கிறதுனால அவருக்கு மனப்பாட ஆற்றல் இருக்கு, பேசினாரு. விஜய் என்னதான் கொள்கைன்னு சொல்லுங்க.
வணக்கம், இது Promptly News Tamil நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என்ன திடீர்னு உங்களுக்கு periyar மேல இவ்வளவு கோபம்? ம், நீங்க ரொம்ப நாளா periyar திட்டிட்டு வந்தீங்க இருந்தாலும் கடந்த ஒரு எண்பது வருஷ கால சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா இந்திய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு திராவிட கழகங்கள் தான் இருக்கு.
ம்
ஆரம்ப நீதி கட்சியில ஆரம்பிச்சிருந்தாலும் சமூக நீதிக்காக போராடினவங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நீங்க திராவிட மாடல் அரசு தான் சொல்றாங்க.
ம் ம்
நீங்க எது பார்த்தாலுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், இது மாதிரி கழகங்கள் திராவிட கழகங்கள் தான் இருக்கு.
ம் ம்
அவ்வளவு வன்மம் என்ன periyar மேல?
ஏன்னா இந்த ஐம்பது வருடங்களாக தான் வந்து தமிழ்நாட்டை சீரழிச்சது.
இவங்க periyar மேலன்ற தனி மனித ரீதியான வன்மை எதுவும் கிடையாது. இப்ப கருணாநிதி ஐயா முதலமைச்சராக இருக்கிறப்ப, ஜெயலலிதா இருக்கிறப்ப, எடப்பாடி இருக்கிறப்ப, எவ்வளவு ஜெயலலிதா வந்து ரொம்ப கொடுமையான ஆட்சி நடத்தினா கூட எதிர்கட்சிகள் எங்கேயாவது போராட்டம் பண்ணுவாங்க, சமுதாயத்துல தெரியும். இப்ப இவங்க பதினேழு கட்சி கூட்டணி, முப்பது தொலைக்காட்சி, எல்லா சமூக ஊடகங்கள் எல்லாருக்கும் காசு கொடுத்து வச்சிருக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு ஆத்துல மேம்பாலுமே அடிச்சு போச்சு ரெண்டு ஊர்ல, ஒண்ணு உங்க காரைக்குடியில ஒண்ணு, இன்னொன்னு திருவண்ணாமலையில அடிச்சு போ அடிச்சு போச்சு.
ம்.
இது எங்கேயாவது செய்தியா வந்துச்சா? இது ஒரு பேசும் பொருளா மாறிச்சா? என்னடா இங்க கட்டின மேம்பாலுமே பொத்துக்கிட்டு
சமூக ஊடகங்கள்ல நீங்க ரொம்ப வலிமையா இருக்கீங்க, நீங்க எடுத்து பேச வேண்டியதானே?
எங்க வலிமை எல்லாம் இவங்க தான் வந்து எல்லாம் பண்ணி திமுக எல்லாத்தையும் காசை கொடுத்து வச்சிருக்கிறாங்களே. அதனால என்னன்னா, இது எது கேட்டாலும் ஒரு ரெண்டு நாள்ல ஒரு கல்யாணத்துக்கு போறது எல்லாம் periyar, நாங்க திராவிட மாடல், எதுக்குமே தீர்வு சொல்லாம சமுதாயத்தில் இருக்கிற தீங்குகளுக்கு எதுக்குமே தீர்வு சொல்லாம இவங்க மூடி மறைக்கிறதுக்கு பெரியாரையும் அந்த திராவிடத்தையும் பயன்படுத்துறாங்க. அதனால அங்க அடிச்சாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்றது தான் நோக்கம்.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பல காணொலிகள் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம் ம்
seeman அவர்கள் வந்து periyar எவ்வளவு உயர்த்தி பேசினாரு அப்படிங்கிறோம். இப்ப எல்லாம் திருப்பி வருது அது எல்லாமே.
ம் ம் ஆமா.
அதுக்கு நீங்க ஒரு அதுக்கு ஒரு பதிலும் சொல்லியிருக்காரு.
ம்
நான் முந்தி சரியா நான் கணிக்கல, இப்ப நான் படிச்சுட்டு இருக்கேன்னு.
<laughs>
நீங்க இவர் சொன்ன பதிலே விஜய் அவர்களுக்கான கேள்விக்கான பதில் தானே அது.
ம் ம்
அன்னைக்கு பிரஸ் மீட்ல சொன்னது வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு தவெக கட்சியை பத்தி கேட்கும் பொழுது நீங்க தம்பி தம்பி அண்ணன் ரொம்ப கூட நல்லாவே இருந்தீங்க, ஆனா இப்ப ஏன் இவ்வளவு முரண்பாடுன்னு கேட்கும்போது ஆமா அவரு வந்து பெரியாரை கொண்டாடுறாரு அப்படின்றீங்க.
விஜய்க்கு என்ன கேள்வி? ம் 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 ம்
அப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால கட்சியை ஆரம்பிச்சவங்களுக்கு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா பொது பொது சேவையில இருக்கிற பொதுமக்களை பார்க்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு seeman அவர்கள் கத்துக்கிறதுக்கு இத்தனை வருஷம் ஆகும்போது விஜய் கத்துக்க லேட் ஆகும்ல.
ஐயா வாழ்க்கையில இல்ல இல்ல வாழ்க்கையில வந்து எல்லாமே கத்துக்கிறது தான்.
ம்
இப்ப விஜய் வந்து ஒரு தம்பின்ற முறையில அண்ணன் பாசமா ஒரு தமிழ் அரசியலுக்கு வராருன்னு வரவேற்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னு இருக்குல்ல, அவர் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது நம்ம ஆதரவா எதிர்ப்பான்றது சொல்ல முடியும். இப்போ ஒரு திருமணம் பண்ண போறோம் அப்படின்னா எல்லா பொண்ணையுமா திருமணம் பண்ண முடியும்? யார் விருப்பப்படுறாங்க, யார் மண்டையாடுறாங்களோ அங்கதானே தாலி கட்ட முடியும், சேர்ந்து வாழ முடியும். இது எதுவுமே பண்ணாம நம்மளுக்கு எதிராக நிற்கிறவங்களை போய் நம்ம என்ன பண்ண முடியும்? அப்ப நம்ம கருத்து வேறுபாடு வரதான் செய்யும். அதனால அவர் விஜய் வந்து எடுத்து சொல்றப்ப அவருக்கு எதுவுமே அரசியல் ஒரு புரிதல் அந்த அளவுக்கு இருக்குதான்றது தெரியல.
ம்
ஆனா அவர் வந்து எடுத்த உடனே திராவிடமும் ஒண்ணு, தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்னு குருட்டாம்போக்கில் இவங்கள மாதிரி இந்த திராவிட கட்சிகள் போல ஏற்கனவே அதுதான் சலிச்சு போச்சே. நீங்க சொன்ன மாதிரி தீகா தாக்கா தாக்கா தாப்பேக்கா காக்கான்னு எல்லா காக்காவும் வந்துருச்சுங்க, திராவிட காக்கா எல்லாமே. இந்த காக்காவை ஒழிச்சு கட்டணும்னு பார்த்தா புதுசா வர நீனும் சேட்டையை கொடுத்தீங்கன்னா அந்த கோவம் தான் அது.
அவர் தமிழ் தேசியம் பேசுறதா நீங்க ஒத்துருப்பீங்க.
ஆஹ் ஒருத்தர் இருப்போம்.
தமிழ் தேசியம் பேசுறதா.
தமிழ்நாட்டில் அதுதானுங்க ஐயா பேசணும், தமிழ்நாட்டில் அதுதானே பேசணும். இப்ப பெரியாரை வந்து இவங்க எல்லா தவறும் பண்ணிக்கிட்டு பெரியாரை குளாரிஃபை பண்ணிக்கிட்டு இப்ப மே பதினேழு திருமுருகன் காந்தி சொல்றாரு, அதிமுக திமுக இருக்கிற வரைக்கும் யாரால வர முடியாது. அப்ப அதிமுக திருட்டு கட்சி இல்லையா? திமுகவை பொறுத்த வரைக்கும் சொல்றேன்.
ம்
அப்ப எடப்பாடி நல்லவரா? அப்ப இவங்களுக்கு எல்லாமே திருட்டு நோக்கம் தான். திராவிடம்ன்ற பேர்ல எடப்பாடி கிட்ட போய் நீங்க பெரியார்னு கேட்டாலும் சரி, திராவிடம் இவங்களுக்கே தெரியாது. திராவிட கழகத்துல இருக்கிறவங்களுக்கு திராவிடம்னா சமஸ்கிருத வார்த்தையா, அது எங்க திரா புடிச்சிட்டு வந்தீங்க, காடுகள் கொண்டு வந்தாருன்னா இவங்களுக்கே தெரியாது. எடப்பாடிக்கு சுத்தமா தெரியாது, அது புராண கதைன்றாரு அவர். அவரையும் உங்க ஆட்டத்துக்குள்ள சேர்த்துக்கிறீங்க.
அவர் அவரை உண்மையை ஒத்துக்கிறாரு. அவர் பாருங்களேன், அவர் வந்து பொய் சொன்னாரா எனக்கு தெரியும், வார்த்தை ஜாலங்கள் தான் பண்ணாரா இல்ல
இல்ல இல்ல இல்ல தப்பு இல்லை. அதான் அதை எடப்பாடியை பாராட்டலாம், இருந்தாலும் இந்த ஆட்டத்துல அவரையும் சேர்த்துக்கிறாங்க பாருங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு அவரையும் சேர்த்துக்கிறாங்கன்னா அப்ப இவங்களோட பிற்போக்குத்தனம் எங்க இருக்கு? சீமான் கேள்வி கேட்டாருங்க, இந்த கேள்விக்கு என்ன சொல்லணும், பதில் சொல்லணும். உங்களுக்கு தான் ஊடகம் எக்கச்சக்கமா வச்சிருக்கிறீங்களே, அடிமை ஊடகம், இந்த முக்தார் மாதிரி கேனத்தனமா பேசுறது, தனி மனித ரீதியாக கேவலமா பேசுறது, அவங்கள வச்சு கூட பேச விடுங்களேன். இந்த கேள்வி இப்படி கேட்டிருக்கப்பா, periyar பேசலப்பா, பேசியிருக்கிறாருப்பா, இதுக்கு இப்படி காரணம்ப்பா, இதுக்கு இப்படி காரணம்ப்பான்னு பதில் கொடுக்க வேண்டியதானே. வீடேறி வந்து கல்லடிக்கிறது என்ன பழக்கம் அது?
ஏற்கனவே உங்களை வந்து பிஜேபி பி டீம் சொல்லிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட்.
ம்
இந்த நேரத்துல பார்த்து சீமானுக்கு ஆதரவு அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
அண்ணாமலை எப்படின்னா அடுத்தவன் சண்டை போட்டானா நம்மளும் ஜெயிச்சிட்டோம்னு சொல்றதுக்காக அவர் அப்படி பண்ணிட்டு இருக்கிறார். முதல்ல இல்லைன்னா அவரே அது எவ்வளவு ஆதாரம் இருக்குன்றாரு, ஏன் அண்ணாமலை பேசல? அதனால அண்ணாமலை பேசுறது அவர் இப்ப சமீபத்துல இல்ல இல்ல அவர் இப்ப சமீபத்துல கூட செந்தில் பாலாஜியும் நானும் ஒரே குலதெய்வம் கும்பிடுறோம், ஒரே கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம்னாரு.
அவர் உங்களுக்கு தான் ஆதரவு தராரு.
இவங்க அப்பப்ப போய் மோடியை அதான்
ஒரே ஜாதிக்காரங்க எல்லாம் சொந்தக்காரங்களா இருக்காங்க. ஜோதிமணி வீட்டுல சாப்பிட்டுருக்கேன்னு சொன்னாரு.
அப்போ இதெல்லாம் வந்து நம்ம அரசியல் நிகழ்வு எடுத்துக்கூடாது. நியாயமான கேட்கிற கேள்விகள்லாம் எக்கச்சக்கமா கேட்கறாங்க. சுபவீ வந்து பெரிய அறிவாளி நினைப்பு அவருக்கு. சீமான் வந்து எங்க periyar வந்து தனி தமிழ்நாடு கோரிக்கை வச்சாரு, உன்னால தைரியமா இருந்தா எனக்கு வைக்க முடியுமா? எப்படி இது கோர்த்து கோர்த்து விடுறது தேர்தல் ஆணையத்துக்கு இவங்களுக்கு லடாய் விடலான்னு சொல்லிட்டு நான் கேட்கிறேன்.
பிரிவினைவாதம் பேசினா கட்சியை தடை பண்ணுவாங்கன்னு.
ஆஹ் தடை செய்யலாம். என்ன அறிவு உன் கருணாநிதி கிட்ட இருந்து வளர்ந்த உனக்கு இவ்வளவு அறிவுன்னா உங்ககிட்ட இருந்து வந்தவங்க எங்களுக்கு உங்களோட சூழ்ச்சியெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நானா கேட்கிறேன், இது நேற்று கூட ஒரு ஊடகத்துல சொன்னதுதான். என்னன்னா, periyar வந்து இந்திய தேசிய கொடியை என்னோட கோமண துணினார். இப்ப சொல்லுவியா? சுபவீ சொல்லுவாரா? திராவிட மாடல்னு சொல்ற ஸ்டாலின் பெரியாருக்கு த periyar தடி தான் தேவைன்றாரு.
அதே தான் நீங்களும் சொல்றீங்க, இந்த தேசியத்தை நீங்களும் ஒத்துக்கலையே.
ஒத்துக்கலைன்னா நாங்க இந்த மாதிரிலாம் நான் சொன்ன வார்த்தைக்கு இந்திய தேசியம் நம்ம எதிர்ப்பு இருக்கு, அரசியல் இருக்கு.
ம்
இந்தியாவில தானே அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம், தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணி தானே அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம். அது என்னன்னா இப்போ என்ன சொல்றது, இந்தியா ஒருங்கிணைந்த இந்தியா தான், ஆனா டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ். ஒரு தோப்புல கொய்யா பலா எல்லாமும் சேர்ந்தது தான் இந்தியான்னு சொல்லணும். எல்லாத்தையும் இந்த ஆர்எஸ்எஸ் மாதிரி இந்துத்துவா மாதிரி எல்லாரும் இந்தியா, எல்லாரும் இந்து, எல்லாரும் குங்குமம் வைக்கணும், எல்லாரும் காவி போடணும், எல்லாருக்கும் பச்சை கலர்ல தான் ரத்தம் ஓடணும், இல்லை ஆரஞ்சு கலர்ல தான் ரத்தம் ஓடணும்னு சொல்றது தான் தவறு. அவன் அவன் அவனவனாக இருந்து எல்லாரும் கூட யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா போல இருந்தா அது இந்தியா. அந்த இந்தியாவை நாங்கள் வரவேற்கிறோம். அதனால நாங்கள் எதிர்லாம் கிடையாது. அப்ப இந்திய தேசிய கொடிய கோமர துணின்னு சொன்ன பெரியார சொல் அவர் ஆயிரம் சொல்லியிருக்கிறார். நான் அதெல்லாம் இப்போ எடுக்கணும் இல்லை.
ம்
இதை நீ இன்னைக்கு சொல்லுவியா மேடம்? இல்லை ஸ்டாலின் சொல்லுவாரா, திருமாவளவன் சொல்லுவாரா, வன்னியர் சொல்லுவாரா, வைகோ சொல்லுவாரா, இந்த திராவிட அடிவருடிங்கெல்லாம் சொல்லுமா? அதனால எது எப்படி எதிர்க்கணுமோ அதை மட்டும் தான் எதிர்க்கணும். இன்னும் periyar நிறைய பேசுனதெல்லாம் இருக்கு.
திருமுருகன் காந்தியும் சுபவீரபாண்டியனும் தமிழ் தேசியமே தெரியல அப்படின்றாங்க. உங்களுக்குலாம் தெரியல.
ம் ஏன்னா போய் உதயநிதி, இன்பநிதி,
நான் நாம் தமிழருக்கு பேசுறாங்களே தவிர யாருக்குமே தமிழ் தேசியம்னா என்னன்னு புரிய மாட்டேங்குது அப்படின்றாங்க.
ஸ்டாலினுக்கு சொம்பொடிக்கிறது, உதயநிதி, இன்பநிதி, கலாநிதி, அந்த நிதி இந்த நிதியை பார்க்கறது தான் வந்தா. இப்ப ஒன்றும் இல்லை. சரி, தமிழ் தேசியம் என்னன்னு தெரியலங்க. இப்போ டங்ஸ்டன் போராட்டம் இப்போ மக்கள் வெகுந்தெழுந்து கிளம்புனாங்க பேரணி. சீமான் அண்ணன் அதுக்கு முன்னாடி போய் பேசினார், மக்கள் மத்தியில் பேசினாரு, போரா போராடினாரு. எல்லா எல்லா தினமும் அன்றாடம் போராட்டங்களும் ஒரு நாளைக்கு நாலஞ்சு நேர்காணல். அவர் காரை விட்டு இறங்கினாலும் சரி, ஏறுறப்பையும் சரி, ஒரு அரங்கத்துக்கு போறப்ப பொதுக்கூட்டத்துக்கு போறப்ப நேர்காணல் கொடுக்குறாரு. அங்கெல்லாம் இந்த தவெக தாபேக்கா காக்காலாம் எங்க இருந்துச்சு? சீமான் வீட்டில் வந்து காரை கல்லூத்திக்கு அடிச்சானே அவங்களாம் எங்க போனாங்க?
கு ராமகிருஷ்ணன் அவர் பேரு, இந்த கோ கோவைக்காரர் அவரு, கொளத்தூர் மணி, இந்த அல்ற சில்றெல்லாம் ஏன் கரெக்டாக இந்த நேரத்துக்கு மட்டும் வருதுங்க?
தந்தை periyar திராவிடர் கழகம்.
ஏன் இந்த மக்கள் போராட்டத்துக்கும் வர வேண்டியதானே? அதனால இவங்க எல்லாமே இனிஷியல் போடுறவங்க. இந்த தமிழர் போராட்டம் பெரியார்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இனிஷியல் போடுறவங்க. தமிழர்கள் யாராவது போராட்டம் பண்ணாங்க, ஏதாவது ஒரு கோஷத்தை முன்னெடுத்தாங்கன்னா, நான் தெளிவா நான் வந்து லயோலா கல்லூரி மாணவர் போராட்டத்தில் நான் எம்ஃபில் படிக்கிறப்ப தலையிடுறப்ப அந்த போராட்டம் சிதைஞ்சதை நான் அணு அணுவா பார்த்தது. எப்படி உருவாகுதுன்னு தெரியும் கூட இருந்தது. சிதைஞ்சதுக்கு காரணம் தொண்ணூறு வருடமா இந்தியாவில் இப்ப நூறு வருடமா கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்த காங்கிரஸ் கட்சிகள், இந்திய தேசியம் பேசுற கட்சிகள்லாம் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்னு வாங்க. இங்க வந்து தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க, ஜெயலலிதா ஒழிக, கருணாநிதி ஒழிக, இன துரோகி, இப்படி தமிழ்ல முழக்கமிட்ட போராட்டங்கள் வென்றிருக்கு. இந்த ஜிந்தாபாத்ன்றது ஒரு தோத்து போன ஒரு இது, தப்பா சொல்லலை நான், அது போராளிகளோட கோஷமா இருந்தாலும் தமிழனுக்கு அது ஒவ்வாமை. அது அந்த கோஷ்டிகள்லாம் உள்ள பூந்து
உங்களுக்கு கம்யூனிசம் உங்களுக்கு அங்கே தானே வந்தது, அப்ப ஜிந்தாபாத் தான் தானே வரும் உங்களுக்கு.
இல்ல, அதுதான் அந்த அந்த கோஷ்டிங்கெல்லாம் தொண்ணூறு நூறு வருஷமா இந்தியாவை ஆட்சி செய்ய முடியாத இன்னைக்கு பிஜேபி ஆட்கள்லாம் மேல வந்துட்டான். யார் யாரோ வந்து மூளையில்லாதவன் ஆட்சி செய்யறான் இந்தியாவை. ஒரு கொள்கை உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி தோத்து போனதுக்கு காரணம் வந்து அந்தந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் எடுக்காம
இன்னைக்கு நீங்க சொல்றீங்க தோத்து வந்து இதே கம்யூனிஸ்ட் தான் திமுக எதிர்த்து இப்ப போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அது ஒண்ணு ரெண்டு காசு கட்டி வந்து போல இல்ல சொல்ல வரேன் ஐயா.
பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் நேரடியாகவே முதல்வருக்கே ஒரு சொல்றாரு, இது வந்து தமிழகத்தை அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியான்னு கேக்குறாரு.
அதுதான் அந்த அந்த இப்ப இந்த ஜெய் ஸ்ரீராம், ஜிந்தாபாத், இந்த மாதிரி வட பிற மொழி மொழி சொற்கள் வந்து தமிழனோட ஒருங்கிணைப்புக்கு அது ஒவ்வாமைன்றத போராட்ட களத்துல கண்டவங்க நாங்க. அது போல இந்த திராவிடமும் தந்தை periyar வாழ்க, நடுவுல பூந்து உள்ள பூந்து தமிழன் தான் ஒருங்கிணைறான். சாகிறது தமிழன். இந்திய எதிர்ப்பு போர்ல யார் எந்த ஒரு உணர்வு இந்திய தேசத்துல இந்திரா காந்தி செத்தப்பையும் யார் செத்தாலும் உணர்வா இருந்து சாகிறது தமிழன். அந்த போராட்டத்தை ஒருங்கிணைச்சு வரப்ப அதை கேபிட்டலைஸ் பண்றாங்க தெரியுமா? கருணாநிதி போன்றவர்கள், periyar போன்றவர்கள், குட்டி கருணாநிதி, வைகோ போன்றவர்கள், இந்த திராவிடம் பேசின எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே இந்த கேபிட்டலைஸ் பண்ணி அதை ஆக்கிரமிப்பு பண்ணி நாங்கள் தானே சீலு லேபிளை குத்திக்கிட்டு நல்லா கொள்ளடிச்சு தின்னுக்கிட்டு periyar பெரியார்னு சேர்த்த இருக்கிறனால நம்ம அந்த பெரியாரை சாத்த வேண்டியது.
இந்த ஒரு வயதான ஒரு மனிதர் இறந்து போன ஒருத்தர் வந்து இந்த மாதிரி தவறாக பேசுறது தப்பு இல்லையான்ற கேள்வி கேட்கறாங்க.
அவர் பேசுனதை தான் சொன்னது ஐயா, அவர் பேசுனதை தான் சொல்றது.
ம்.
பெரியாரே இருந்தாலும் ஒரு எதிர்கருத்து சொல்றதை ரசிக்கிற கேரக்டர் குணாதிசயம் படைச்சவர் தான். நாங்க பேசுறதை கேட்டு கேட்கிற கேட்கக்கூடிய ஆளு கேட்டு மாறலாம்.
இவங்க தான் கேட்டுக்க மாட்டேங்கன்றீங்க.
யாரு?
யாரு இப்ப இருக்கக்கூடியவங்க தான் திராவிடக்காரர்கள் தான்.
ஆமா, இவங்கெல்லாம் பக்த கோடிகள், பெரியாரை வழிபடுபவர்கள், பக்த கோடிகள், மன்றாடுபவர்கள்.
நீங்க திராவிடமே வேணாம்னு சொன்னாலும் தமிழ் இதுல இதுலயே தமிழ் தாய் வாழ்த்துலயே பாத்தீங்கன்னா திராவிட உச்சல வங்கான்னு வார்த்தையே இருக்கு.
ம் ஜன ஜனகணமான அது என்னன்னா ஐயா, அந்த காலம் அதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ம். ஜனகணமன திராவிட உச்சல வங்கான். ம்.
தமிழர்கள் அங்கங்க ஒருங்கிணைஞ்சு இன்னைக்கு வந்து
அது ஜனகணமனன்றது நேஷனல் தமிழ் அதுல இருக்கு. சரி, தமிழ் தாய் வாழ்த்துல சொல்லுங்க.
ம் தமிழ் தாய் வாழ்த்துன்னு தான் சொல்றேன்.
தமிழ் தாய் வாழ்த்திலே திராவிடம் கலந்துருக்கு.
நான் என்ன கேட்கிறேன், சீமானும் அங்கிருந்து வந்தவர் தான், பாரதிதாசனும் வந்து திராவிடத்தை பத்தி புகழ்ந்து பாடினவர் தான். அந்த காலத்துல என்னன்னா, இப்ப வந்து மதுரையில டங்ஸ்டன், கூடங்குளம் அணுகுல, அப்புறம் வந்து மீத்தேனுக்கு வந்து இங்க தஞ்சாவூர் பகுதி, இது அப்புறம் இங்க எங்க தேனி பகுதியில வந்து இன்னொரு அது பேர் என்ன, நியூட்ரினோ நியூட்ரினோ ப்ராஜெக்ட்.
ம் யூனிட்
தமிழை அங்கங்க குழு குழுவா போராடி காலங்காலமா போராடி வெளிநாடுகள்ல பர்மா, இலங்கை, மலேசியான்னு இப்படி போயிட்டு வரான். தமிழனுக்குள்ள ஓநாய்களா ஊடுருவி இந்த திராவிடர்கள் அங்கங்க போய் டாமினேட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி சதைச்சு ஓட்டு அரசியல் பண்றதுனால இந்த விளைவு வந்து நிக்குது. அது periyar தான்.
டங்ஸ்டன் எதிர்ப்பு தெரிவிச்சு தீர்மானமே நிறைவேற்றுறாங்க தமிழ்நாடு இதுல.
ஏங்க எடப்பாடி என்ன சொல்றாரு? எடப்பாடி என்ன சொல்றாரு?
இல்ல இல்ல சட்டப்பேரவையில தீர்மானம் இல்ல இல்ல அது நிறைவேறினால் முதல் பதவியை விட்டு இறங்குவேங்கிறாரு ஸ்டாலின்.
அதுதாங்க சொல்லுவார் சொல்லுவார். நான் என்ன சொல்றேன், எடப்பாடி கேட்கிறாரு, பத்து மாசம் என்ன பண்ணீங்க? இந்த சின்ன பிள்ளைங்க பேசிங்க தெரியுமா, உங்க அப்பா போலீஸு, எங்க அம்மா திருடு, எங்க அப்பா குழந்தைங்க சண்டை போட்டுக்கும். அது போல நீ தான் திருடு, நீ வந்து அண்ணா பல்கலைக்கழகம், நீ வந்து பொள்ளாச்சி அப்படின்னு மாறி மாறி விரல காட்டிக்கிறாங்க. அதனால இவங்க எல்லாமே சாருங்க தான். சரி, யார் அந்த சார் கிடையாது, இந்த திராவிட சாரே தமிழ்நாட்டுக்கு தீட்டு தான். அதனால இவங்க காலங்காலமா periyar தொட்டு தமிழ்நாடு தமிழருக்கேன்ற
அப்ப யார் அந்த திராவிட சார் அப்படின்னு கேட்டுறீங்களா?
எல்லாமே இவங்க எல்லாருமே திமுக அதிமுக எல்லாரையும் வச்சுப்போம்.
ம்
என்னன்னா தம் பெரியார்ல இருந்து பெரியார்னு ஈவே ராமசாமி நாயக்கர்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி வரைக்கும்.
எல்லாரும் பெரியார்னு சொல்றாங்க, அதுல நீங்க என்ன ஈவேரா அது கூட சொன்னாலும் பரவாயில்ல, ராமசாமி நாயக்கர்னு சொல்றீங்க.
ம் இப்போ ஒரு படம் வெளியிட்டாங்க சத்யராஜ் நடிச்சதை, ஏன் ஆந்திரால மட்டும் ஏன் நாயக்கர்னு வெளியிட்டாங்க? அப்போ உங்க பாசம் புரியுதுல எங்களுக்கு, இங்க மட்டும் ஏன் வேஷம் போடுறேன்? இங்க பெரியார்னு பேர் வச்சுக்கிட்டு ஆந்திரால அந்த படத்தை டப்பிங் பண்ணி வெளியிடுறப்போ ராமசாமி நாயக்கர்னு போடுறாங்க. அது போட்டால் தான் அங்கே பார்ப்பாங்க.
ம்
இப்போ கொழுப்புல இது. அப்போ இந்த சேட்டையெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்கணுமா இல்லையா? அதனால இவங்க வந்து இந்த என்ன சொல்றது, தமிழனை வந்து அவனோட போராட்டத்தை, அவனோட உயிரை.
ஜாதியை வந்து நீங்க முன்வைத்து அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல வரீங்க இல்லையா?
ஆமா.
இப்ப கடைசியா நின்ன இது விக்கிரவாண்டி தேர்தல் இருக்கு இல்லையா, அதுல உங்களுடைய வேட்பாளர் யாரு?
ம் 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 ஏதோ ஒரு ஜாதி தானுங்க நிக்கணும்.
ம்
அதுக்காக வேட்பாளர் யாருன்னா ஏதோ ஒரு ஜாதி தானே நிக்கணும். நம்ம ஒன்றும் ஜாதி சொல்லி ஜாதிக்காரெல்லாம் அந்த அந்த ஜாதிக்காரெல்லாம் ஓட்டு போடுங்கன்னு நம்ம சொல்லலையே. அதனால அது பிரச்சனை இல்லை ஐயா. வேற வராங்க.
நான் என்ன கேட்கிறேன், வேற இடத்துல போய் வேற ஜாதிக்காரன் நிக்க வைப்பீங்களான்னு கேட்கிறேன்.
ம்
அது அவங்க
ஏன் நிக்க வைக்கலையா? எத்தனை பொது தொகுதியில வந்து இது வரைக்கும் ஜெயலலிதா ஒருத்தவங்க தான் வந்து
ரெண்டு பொது தொகுதி விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு பொது தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. ஒரு வன்னியர் வந்து ஜெயிச்சிருக்காரு, பாலாஜி, எஸ் எஸ் பாலாஜி. இன்னொருத்தர் ஆளூர் ஷானவாஸ், அவர் வந்து இஸ்லாமியர்.
அது இப்போ எவ்வளவு நாள் இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப நாங்க பண்ணதுக்கு அப்புறங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க பண்ணதுக்கு அப்புறங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல பொது தொகுதியில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடம் கொடுத்தது, பல சமுதாயங்களுக்கு இடம் கொடுத்தது, பெண்களுக்கு இடம் கொடுத்ததெல்லாம் யாரு? இவங்க இன்னும் திராவிட மாடல், periyar மாடல்னு சொல்லிக்கிட்டே எதுவும் பண்ணலையே. அதனால இவங்க செய்யற தீய சக்தி, தீய செயல்களுக்கு எல்லாமே பெரியாரை வச்சு இவங்க ஒளிஞ்சிக்கணும் பார்த்துக்கிறாங்க. அதை வந்து நம்ம உடைக்கணும்னு பார்க்குறோம்.
இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை நாம் தமிழர் மேல இப்ப என்ன என்ன ஒரு போல் காவல்துறை அதிகாரிக்கும் உங்களுக்கும் நேரடியான ஒரு தகராறு இருக்கு இல்லையா, வருண்குமாருக்கும் வருண்குமாருக்கும் அது தனிப்பட்ட தாக்குதல்ல போய் முடியுது.
ம் ம் இல்ல அது அதான் நான் ஏற்கனவே இன்னொரு இதுல கூட சொன்னது.
அவரை பத்தி நீங்க ரொம்ப தவிர்த்தா நீங்க முகநூல் எல்லாம் எல்லாரும் எழுதுறதாகவும் தகவல் சொல்றாரு, அவரே சொல்றாரு.
என்ன இன்னுமா எழுதுறாங்க?
ம்
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பிரச்சனை seeman அண்ணன் சொன்னது வந்து என்னோட இதுக்கு இழுக்கா இருக்கு அப்படின்னு சொல்றேன். சரி, அதுக்கு வழக்கு தொடருங்க, போராடுங்க, போராடி வழக்கு பெற்று இவரை கைது பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு பொது வெளியில வந்துக்கிட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல திரள் நிதின்னு வைக்கிறாரு அவர்.
யாரோட திரள் நிதியில உனக்கு சம்பளம் வருது? இந்திய மக்களோட, தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்துல தான் சம்பளம் வருது. ஒன்றும் பணம் வந்து மரத்துல முளைச்சி வரல. அந்த மாதிரி எந்த ஒரு போராட்ட களங்களும் வந்து காந்தியா இருக்கட்டும், நேருவா இருக்கட்டும்,
இல்லை, குடும்பத்தை பத்தி எல்லாம் தவறா பேசுறாங்க நாம் தமிழர் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
எங்களை பத்தி யாரும் பேசலையா? பேசலையா? நீ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த யார் யார் போட்டாங்களோ போடாதவங்களெல்லாம் பிடிச்சி வச்சு அடிச்சியா, அவங்க பொண்டாட்டி பிள்ளைய பத்திலாம் பேசுனியே, அது நாகரிகமா? உத்தம மாதிரி பேசுறிய. என்ன வந்து சவுக்கு சங்கர் வந்து கரூர் போலீஸ் காவலுக்கு எடுத்து விசாரிக்கிறப்ப உள்ள பூந்து விசாரிச்சப்ப சவுக்கு சங்கர் சொல்றாரு, நீங்க ஏன் வந்தீங்கன்னு கேட்டதுக்கு எனக்கு வந்து டிஜிபி உரிமை கொடுத்துருக்காரு, எந்த மாவட்டத்தில் வேணா போலன்னு. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து வீரத்தை புடுங்கி காட்ட, ம் அண்ணா யூனிவர்சிட்டியில் இவ்வளோ பெரிய இழுக்கு நடந்திருக்கு, உங்க டிஜிபி கிட்ட உங்க ஸ்டாலின் ஐயா கிட்ட சொல்லிட்டு ஐயா நல்லா தடவி கொடுக்குறீங்க, இதை நான் விசாரிச்சு நான் ஒரு பெரிய ஆண்மகன்னு காட்டுன்னு வந்து காட்டு. அதனால இந்த மாதிரி தேவையில்லாத அதெல்லாம் அவர் தான் பண்றாரு. அவர் வந்து உனக்கு பிரச்சனை வழக்கு போடு, நீதிமன்றத்துல போடு, பாரு, கோர்ட்டு தீர்ப்பு சொல்றப்ப நடவடிக்கை எடுப்பாங்க, பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு உள்ள எலி வெளியே புலி இதெல்லாம் தேவையா? இதே ஒரு போலீஸ் காவல்துறை அதிகாரி வேற ஏதாவது ஸ்டேட்டஸ், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலை பல்கலைக்கழக ஸ்டேட்டஸ் வச்சு தான் அந்த ஸ்டாலின் பதவி உயர்வு கொடுத்துருப்பாரா? இப்போ வந்து ஒரு காவல்துறை வந்து இந்தியா முழுக்க கூடுறாங்க, ஐபிஎஸ், அதில் மாநாடு, அதில் மோடி பேசியிருக்காரு, அமித்ஷா பேசியிருக்கிறாரு, எல்லாரும் பல காவல்துறை அதிகாரி. இவர் பேசுறது மட்டும் எங்க வெளியே வருது?
பிரிவினைவாத கட்சின்னு உங்களை சொன்னது.
பிரிவினைவாத கட்சிங்க, நாங்கள் வெடி குண்டு வைக்கிறோங்க, நாங்கள் பிரபாகரன் ஆளுங்க, இல்லை நாங்கள் மோசமான ஆளுங்க.
ம்
அதை ஒரு போலீஸ் வந்து ரகசியமாக பேசி இவங்க வச்சாங்கன்னா பிடிக்கணும், வைக்கிற முறை பிடிக்கணும், கைது பண்ணணும், இதுதானங்க ஒரு சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுறவன் இந்திய ப பதவி இருக்கிறப்ப இந்த நாட்டோட ரகசியத்தை காப்பன்னு வந்தவன். அப்போ அதை கேனத்தனமாக செய்யறது ஒரு சிவில் சொசைட்டியில் இருக்கிற மக்கள் அனைத்து கட்சியினரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறப்ப இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஸ்டாலின் திமுக ஆளுங்கட்சி தான் வைக்கணும். நல்லா தடவி கொடுக்குது. ராசா விட்டு கண்ணு குட்டி நினைச்சுக்கிறாங்க, கண்ணு கண்ணு குட்டி, கழுதை குட்டி, நாய்க்குட்டி, ஒன்று ஒன்றா உருது. அவருக்கு அப்புறம் அவர் வக்கீல் எல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க பாருங்க, ஒரு இன்டிசென்ட் பிஹேவியர் மாதிரி எப்படியாவது ஒரு டார்ச்சர் பண்ணலாம் இவங்கள. இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா எங்கேயா போறப்ப ஏய் என்ன வருண் ஐபிஎஸ் கார் போடுறேன், அவன் ஒருத்தன் கழுத்தி கேட்டா அப்படின்னு அடிச்சிட்டாங்க, நாம் தமிழ் இருக்காங்க பாரு ஐபிஎஸ் அடிச்சிட்டாங்கடா. இதை எதிர்பார்க்குறாங்க அவங்க. ரொம்ப
உங்களை வன்முறை வன்முறையாரா சித்தரிக்கிறது எதிர்பார்க்கிறாங்க.
சித்தரிக்கிறதுக்கு தூண்டுறதுக்கு எதிர்பார்க்குறாங்க. அதான் வக்கீலை விட்டு அந்த வருண் ஐபிஎஸ்ஸை விட்டு ரொம்ப மேலும் மேலும் பேசுறது. ஆனால் அவர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அங்கே போய் பேசுறது, சவுக்கு சங்கர் வச்சு கிழிச்சிட்டாரு ஆதாரத்தோட. அவர் எப்போ படம் பார்த்தாரு உதயநிதியோட படத்தை, எப்போ ஸ்டாலின் வீட்டுக்காரமா எந்த கோயிலுக்கு வராங்க, கூட போய் பக்கத்தில் உட்காந்து என்ன பேசினாரு, யார் வந்து யாரை கூப்பிட்டு அந்த திராவிட அடிமைகள், அப்புறம் அந்த திமுகல பாஜகல மாமாவெல்லாம் பார்க்குற அந்த முக்தாரு, சூர்யா, திருச்சி சூர்யா, இவங்களெல்லாம் கூப்பிட்டு எந்த ஹோட்டலில் எத்தனை மணிக்கு மீட்டிங்கு, செல்போனில் எந்த சாஃப்ட்வேரை வச்சு சாட்டியத்துறை முருகன் செ செல்லுலேருந்து எடுத்தது, எப்படி பெருமையாக காட்டினாரு, இவ்வளோ தூரம்
அது அந்த சாட்டை துரைமுருகன்ல இருந்து எடுத்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதுல இருந்த ஆடியோ எல்லாம் உண்மைதான் இல்லையா?
ஆடியோ உண்மையாக இருக்கட்டும் ஐயா. இப்போ நம்ம என்ன வேணா பேசலாம் ஐயா.
ம்
நான் கேட்குறேன், ஆடியோ வந்து இப்போ வீட்டில்
இல்ல, அதுவே உங்க கட்சிக்குள்ள ஒரு பிரளயம் வந்த மாதிரி தானே.
அது வரட்டுங்க, கருணாநிதி ஆடியோ ரிலீஸ் பண்ணுங்க. இப்போ periyar ஆடியோ தான் இப்போ பேசிட்டு இருக்கிறோம், periyar எழுதுனதை பேசுறோம்.
ம்
கருணாநிதி என்ன பேசியிருப்பாரு? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, அந்த மல்லிகையை கசக்குனாரா?
மல்லிகையோட போயிட்டு வந்துட்டு தலைமாட்டில் இருக்க காசை உருவிட்டு வந்தாரு கருணாநிதி, அதெல்லாம் பேசலாம்ல. உதயநிதியோட ஆடியோ லீக் பண்ணுங்க. எல்லாரும் தன் மனி தனி மனிதர்கள் தான். பொண்டாட்டிக்கிட்ட எப்படி பேசுவாங்க, பக்கத்து வீட்டில் எப்படி பேசுவாங்க, கோவப்பட்டா எப்படி பேசுவாங்க, சண்டை போட்டா எப்படி பேசுவாங்க, அது அது எல்லாருக்கூடயும் இருக்கும். ஏன் வருண்குமார் ஃபோனே ரெக்கார்டையும் வெளியிடுவோம், நீ சாட்டை துரைமுருகன் ரெக்கார்டையும் வெளியிடுவோம். இதுல எது எது நாங்கள் நீ ரிலீஸ் பண்ணிக்கோ, அதையும் நாங்கள் ரிலீஸ் பண்றோம். அது நீ உங்க பர்சனல் மேட்டராக இருக்கட்டும், இதுவும் பர்சனல் தானே. வந்துட்டோம்ல, அந்த ஃபோனில் இருக்குது. ஒரு ஒரு தனி மனித ஃபோனில் நீ நித்யானந்தாவை வச்சிருக்கியா, இல்லை பிரேமானந்தாவை ஸ்டேட்டஸ் அதாவது ப்ரொஃபைல் பிக்சரா வச்சிருக்கிறியா, இல்லை வேற ஏதாவது என்ன படம் வச்சிருக்கிறியான்னு யாருக்கு தெரியும்?
இல்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க கட்சியில நிறைய பேர் விலகிக்கிட்டே இருக்காங்கல்ல.
அது இவங்க காட்டுறாங்க இந்த ஊடகம்.
ம். இப்ப கூட மாவட்ட செயலாளர் விலகினார்னு வருது, அங்க வருது ஒன்றிய செயலாளர் விலகினார் வருது, நிறைய விலகல் விலகல் வந்துகிட்டே இருக்குல்ல.
அது வரும் ஐயா. இப்போ வந்து கட்சின்றப்ப ஒரு தலைமைன்றப்ப குழப்பங்கள் வரதான் செய்யும், பல இது வரதான் செய்யும்.
ம். இல்ல குழப்பங்கள் வரலாம், தொடர்ந்து நாம் தமிழர்ல இருந்து வெளியே வர
இப்போ ஒன்றும் இல்லை, நானே ஒரு செய்தி முகநூல்ல ஒரு வருத்தப்பட்டு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஏன்னா என் வீட்டுக்கு சன் நியூஸ் வந்துடும், வாசலுக்கு மைக் எடுத்துட்டு வந்துருவான். நம்மளை வந்து அந்த ஊக்கப்படுத்துறதுக்கு அந்த எதிர் சக்திகள்லாம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்காங்க கழுகு போல. அப்போ ஒன்று ரெண்டு மன வருத்தத்துல வரப்ப பலவீனத்தை பயன்படுத்தி பயன்படுத்துறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நாளை மறுநாள் நாங்கள் எங்கள் தொகுதியில வந்து பொங்கல் கொண்டாடணும்.
ம்.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேனே, யதார்த்தத்தை கட்சி யதார்த்தத்தை பேசுவோம்.
ம்.
இப்போ நாங்கள் இன்னும் போஸ்டர் அடிக்கல, சுவரொட்டி, அதில் யார் போஸ்டரை போடலாம் பேரை போடலாம்னு ஒரு பிரச்சனை வரும். இது எல்லா கட்சியிலையும் இருக்கிறது. யார் முன்னெடுக்கிறது?
உள்கட்சி பிரச்சனையே வெளியில தெரியும்.
ஆஹ் அது என்ன ஆகும்னா நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் சமாளிச்சு பண்ணிடுவோம், எல்லாம் பண்ணிடுவோம். இதை சில பேர் என்ன பண்ணுவான், அவன் பக்குவத்துக்கு இல்லாம ஐயோ நம்ம இவ்வளோ பண்ணோம் நம்மளை மதிக்கலையே, அப்போ அவன் என்ன பண்றது, அந்த ஏற்கனவே போனவன் அந்த ஒரு டீம் இருக்கும், திமுக அடிவரடி டீம், அவங்க அப்படியே பிடிச்சி அப்படியே கொண்டு போறது.
ம்.
இப்படிதான் இதை வந்து அவங்க மீடியால ஃபோக்கஸ் பண்ணி பூதாகரமா காட்டுறாங்க.
இல்ல ஒரு சர்வாதிகாரம் இருக்கு கட்சியில இருந்து வெளியில வரவங்க பூரா சொல்றாங்க.
ஜெயலலிதாவை காட்டிலும் எம்ஜிஆரை காட்டிலும் கருணாநிதியை காட்டிலும் இவங்களை காட்டிலுமா சர்வதிகாரம் அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஜெயலலிதா பத்தி நம்மளுக்கு தெரியல, அந்த அம்மா பத்தி என்ன கட்சி நடத்துனாங்கன்னு எல்லாம் வரிசையா காலில் விழுவாங்க, டயரை தொட்டு கும்பிடுவாங்க. கருணாநிதி வந்து பேட் தோழர் ஊடக
இல்ல இல்ல ஒரு அதாவது இப்ப விஜய் வந்ததுனால ஒருவேளை நாம் தமிழருக்கு எதுவும் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நினைப்போம் நினைப்பு இருக்குமோ?
என்ன பாதிப்பு இருக்கு ஐயா? வேற கட்சிக்கு போனவங்களாம் கூட இருக்கிறான். விஜய் கட்சிக்கு எத்தனை பேர் போனா? விஜய் என்ன பேசுறாரு? ஆளை வச்சு பேசுறாரு, புஸ்ஸி ஆனந்த் பேசுறாரு, இல்ல வேற யாராவது பேசுறாங்க. விஜய் அவர் கொள்கையை அந்த மாநாட்டுல வந்து படிச்சுட்டு போனாரு, கொஞ்ச நேரம் பார்க்காம நடிக்கிறதுனால அவருக்கு மனப்பாட ஆற்றல் இருக்கு, பேசினாரு. விஜய் என்னதான் கொள்கைன்னு சொல்லுங்களேன். என்ன பண்ண போறாரு? கேண்டிடேட் நிப்பாட்ட போறாரா? எல்லா தொகுதியிலும் நிக்க போறாரா? இல்ல என்ன பண்ண? இந்த இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலில் ஏன் நிக்கல?
இனிமேதான் சொல்லுவார். இப்பதானே உங்களுக்கு மாநாடு வச்சிருக்காரு. ம்.
இடைத்தேர்தல் வருதுல, ஈரோடு கிழக்கு தேர்தல்,
அவங்க அமைப்பு ரீதியா பலம் வேணாமா அவங்களுக்கு?
அவ்வளவு பெரிய கூட்டத்தை காமிச்சிட்டு அப்ப அமைப்பு இந்த ஒன்றரை வருஷத்துல எல்லா தமிழ்நாடு முழுக்க இல்ல உலகம் முழுக்க அமைப்பை கட்டிட முடியுமா?
அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் தன்னுடைய குறிக்கோள்னு முதல்ல சொல்லிட்டாரு இல்லையா?
அவர் கொடுத்த அசைன்மெண்டா இருக்கும்.
நேரடியா சிஎம் தான், துணை அமெரிக்க மாப்பிள்ளை எல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு.
அதனால கிடையாது, வரட்டும்.
அப்புறம் உங்களுக்கு என்ன? அப்புறம் உங்களுக்கு ஏன் அவர் மேல பயம்?
இல்ல இல்ல அவர் மேல பயம்லாம் இல்லைங்க, பயம்லாம் இல்லை.
ம்.
இப்ப எதிர் அரசியல், இப்ப டங்ஸ்டன் போராட்டத்துக்கு விஜய் என்ன சொல்றாரு? இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தை கவர்னரை பாக்குற
கவர்னர் பார்த்து கொடுத்துட்டாருல்ல, கொடுத்திருக்காரு.
அடுத்த நிமிஷமே கவர்னர் வந்து இங்க ஜனகணமன முன்னையும் பின்னையும் பாடலன்னு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். யாராவது சொல்ற எழுதி கொடுக்குறத வாசிக்கிறாரு, அவ்வளவுதான். அதனால ஸ்டாலினுக்கு வந்து இப்படி நிமிர்ந்தா எதுவும் தெரியாது படிக்கிறது. எடப்பாடியும் ஓபிஎஸும் கொஞ்சம் கண்ணை நிமிருவாங்க. இவர் வந்து நடிகர்ன்றனால கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி பேசிடுறாரு. அப்பப்போ ஏ ஃபோர் பேப்பர் எடுத்து பார்த்துக்கிறாரு.
அந்த மாநாடு வந்த கூட்டத்தை பார்த்தீங்கல்ல,
அது கூட்டம் பக்த கொடிகள் மாதிரி சினிமா கூட்டங்க.
அந்த ரசிகர்கள் கூட்டம் எல்லாமே வான.
மாநாடு முடிஞ்சோன்னா சேர் எத்தனை சேர் உடஞ்சிச்சு, எவ்வளவு சேதாரம், அதை பார்த்தீங்கல்ல. ஒரு நாள்
நீங்க அப்படி சொன்னீங்கன்னா நீங்க எம்ஜிஆர் படம் ஓடுற இடத்துல அந்த காலத்துல பார்த்தா பல்வேறு சேர் உடையும், தேட்டர் திரையை கிழிப்பாங்க. அதுதானே வாக்கா மாறிச்சு, அதுதானே ஓட்டா மாறிச்சு.
அதுதான் அதுதான் ஆஹ் ஓட்டு வரும் ஐயா, ஓட்டு வரும்.
ம்
வெல்லணும், லட்சியத்தை சாதிக்கணும், கொள்கையை வந்து வென்றெடுக்கணும் அப்படின்னா எதுவுமே கொள்கை லட்சியம் எதுவுமே இல்லாம நீங்க எதுவும் பண்ண இதை வச்சு ஆட்டம் கொடுக்கலாம், ஆட்டம் கொடுக்கலாம், இல்ல மாற்று கருத்தே இல்லை. ஒண்ணுமே இல்லாத கமல் வந்து
சரி, இப்ப ஈரோடு தேர்தல் யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
ஜெயிக்கிறது இவங்க ஆட்டம் போடுவாங்க. இப்ப வந்து பொங்கலுக்கு காசு கொடுக்கறதுக்கு நூத்தி மூணு ரூபாவா ஒரு குடும்பத்துக்கு எடப்பாடி ஐயாயிரம் ரூபா தரல, நூத்தி மூணு ரூபா பட்ஜெட்டுக்கு வந்து நிக்கிறாங்க.
ம் ம்
இப்ப இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் எத்தனை பேருக்கு எவ்வளவு காசு கொடுக்குறாங்கன்னு மட்டும் பாருங்க. இந்த மீடியா ஊடகம் பொது ஊடகம்லாம் வச்சு பாருங்க. அங்க வரும் ஆளுக்கு ஐயாயிரம் மூவாயிரம் அந்த பட்டி போட்டு மக்களை உட்கார வைக்கிறது, அதுக்கெல்லாம் காசு வரும். கேஎன் இருக்கு ஒருத்தர்.
அப்போ இப்ப நீங்களே சொல்லும் பொழுது இவ்வளவு பணம் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு தெரியுது.
ம்
அப்படிங்கும்போது விஜய்ன்றவர்லாம் உடனே இப்ப எப்படி ஒரு இடைத்தேர்தல் வந்து ஆளுங்கட்சியோட
அவர்கிட்டயும் பணம் இருக்கு, காசு கொடுக்குறாரு, அதெல்லாம் நமக்கு வந்தாதான் தெரியும், தேர்தலில் நின்றாதான் தெரியும், நம்ம அபாண்டமா சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல அவர் பணம் கொடுப்பாருன்னு சொல்லல.
ம்
அப்போ இந்த பக்கம் உங்களுக்கு ஆளுங்கட்சியோட பலமா இருக்கும் பொழுது உடனே எப்படி நிக்கணும்னு நினைப்பாரு. அவரும் தன்னை பலத்தை மொத்தமா சேர்த்துட்டு தான் இடைத்தேர்தல் இருப்பாரு.
இல்லை அது பண்ணட்டும், அவர் அது அவர் சொல்லட்டும் ஐயா. அவர் பேச மாட்டேங்கிறாரே. இன்னைக்கு கூட ஏதோ ஒரு ஊடகத்துல வந்து பேட்டி கொடுப்பாருன்னு சொல்றாங்க, அவர் பேச மாட்டேங்கிறாருல. இப்ப சீமான் என்ன பேசுறாரு, மற்றவங்க பேசுறேன்னு சொல்ல வரல. இப்ப திருமாவளவன் இருக்கட்டும், வைகோ இருக்கட்டும், ஜி கே வாசன் இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவங்க கட்சி பெருசோ சிறுசோ அது அப்புறம் கூட்டணி வைக்கிறாங்க, ஒரு நிலைப்பாடை சொல்லுவாங்க. சரத்குமார் போய் பாஜகவோட இணையறதுக்கு நைட்டு ரெண்டு மணிக்கு பொண்டாட்டியோட எந்திரிச்சு கனவுல பேச ஏதோ ஒரு காரணம் சொல்றாருல்ல, அது சிரிப்பா இருந்தாலும் கூத்தா இருந்தாலும் இவர் எதுவுமே சொல்றது இல்லையே. அதனால இந்த ரசிகர் கூட்டத்தை வச்சுக்கிட்டு மாய ஒண்ணு இவர் டியூன் ஆனாதான் இவர் கூட்டத்தை டியூன் பண்ண முடியும்.
ம்
இவருக்கு அப்பப்ப அசைன்மெண்ட் வருது, அது மட்டும் தான் சொல்றாரு. டியூன் ஆனா அது ஆக்கப்பூர்வமா வரலாம்.
ம் ம்
அப்படி ஆகல வெறுமனே வந்து அதை வச்சு ஓட்டலாம்னு பார்த்தாருன்னா ஓட்டு வரும், எவ்வளவு நாள் நிலைக்கிறாருன்னு பார்ப்போம். இல்ல கமலஹாசன் மாதிரி ஒரு ராஜ்யசபா சீட்
இல்ல அந்த இளைஞர்கள் ஓட்டு வந்து உங்களோட உங்ககிட்ட இருக்கிற ஓட்டு மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
மாற அவ்வளவு பெருசாலாம் மாறாது. திமுக ஓட்டு தான் பயங்கரமா ஓட்டு. திமுக ஓட்டு, திமுக கூட்டணி ஓட்டுகள் தான் பயங்கரம். அவங்க தானே பெரிய கூட்டணி, அவங்கள தான் சேதாரம் அதிகமா இருக்கும். எங்களுக்கு வேணா
இல்லை, ஏன்னா இது வரைக்கும் நீங்க திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக வாங்குச்சு, நாம் தமிழ் நீங்களும் வாங்கி முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கினீங்க, எட்டு சதவீதம் கிட்ட உங்களுடைய வாக்கு வங்கி இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்
அது எல்லாமே திமுகவோட எதிர்ப்பு ஓட்டு தான் இல்லையா?
ஆமாம் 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 ம்
நான் திமுக டேரக்டா அட்டாக் பண்றீங்க. அப்படிங்கும்போது இன்னொருத்தர் வந்து அதே மாதிரி திமுகவை அட்டாக் பண்ணி உள்ள வர்றாரு, அவரும் உங்களோட பலமா இருக்காரு.
ம்
ஓட்டு சதவீதம் பிரியாதான்னு கேட்கிறேன்.
பிரியட்டும் பிரியட்டும்.
ம்
எங்களை குறையுதா குறையலையான்றதை பார்ப்போம். நாங்கள் எங்களோட எங்களுக்கு கொள்கை கோட்பாடு அன்றாடம் போராடிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம் ஐயா. எதுவுமே பேசாம வெறும் படம் ஓட்டுட்டாங்க. அவங்க பண்ணட்டும், போராட்டம் பண்றாங்களா பண்ணட்டும், இல்லை மக்கள் பிரச்சனைகளை எடுத்து செல்றாங்களா செல்லட்டும், செல்றப்ப மக்கள் முடிவு கொடுக்கட்டும்.
மிக்க நன்றி. இன்றைய தமிழக அரசியல் நிகழ்வுகள் மற்றும் உங்களுக்கும் திராவிடர் கழகத்திற்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்ன என்பதை பற்றி விளக்கியதற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி.